அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம். Bairavar Arul YouTube channel அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போது சிந்திக்க வேண்டிய விஷயம் கன்னிராசி பலன்கள். கன்னிராசி பலன்கள் கடந்த சில மாதங்களாகவே ஒரு விரக்தி நிலை, விரக்தியின் விளிம்பில் நின்று கொண்டு எதை தின்றால் பித்தம் தீரும், எங்கு சென்றால் பிரச்சனை தீரும், எங்கே நிம்மதி என்ற ஒரு ஆறுதலை தேடிக்கொண்டிருக்கின்ற கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையிலும் அல்லது சமுதாய வாழ்க்கையிலும் வியாபாரிகளாக இருந்தால் வியாபாரத்தில் பெருத்த லாபங்கள் ஏற்படாத நிலை, இந்த நிலைகளெல்லாம் எண்ணி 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 மனதில் தூக்கம் என்பது உங்களுக்கு தோன்றாத கனவாக, நிறைவேறாத கனவாக, நிறைவேறாத ஆசையாக, நன்றாக நிம்மதியாக தூங்கினால் போதும் என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறீர்கள் இந்த காலத்தில். இதற்கு முக்கிய காரணம் தேவையில்லாம மனதில் போட்டு சில விஷயங்களை குழப்பிக் கொள்வதுதான். குழப்பம் இல்லாமல் நடப்பது அனைத்தும் நன்மைக்கு. என்ன நடக்குமோ அது நடக்கும்ன்ற ஒரு பிரபஞ்சத்துடைய ஒரு இயற்கையுடைய நியதியை மனதில் எண்ணி தன்னுடைய பாதையிலும் தன்னுடைய லட்சியத்திலும் நடைபோட்டு கொண்டு நீங்கள் பழக்கப்பட்டு விட்டால் இந்த கவலை மட்டும் அல்ல, எந்த கவலையும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. இதெல்லாம் ஒரு சிறிது காலம் மட்டும்தான். அந்த காலம் மாற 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 காட்சிகள் மாறும் என்பார்களே, அந்த மாதிரி ஒரு கிரகங்களுடைய அசைவுகள் தான் தன்னுடைய வாழ்க்கையை நகர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே உங்களுக்கு வியாபாரம் செய்யக்கூடிய வணிக பெருமக்களா இருந்தா தன்னுடைய கவனத்தை வியாபாரத்தில் செலுத்துவதா, அல்லது குடும்பத்தில் செலுத்துவதா, அல்லது தன் உடல் நலத்துல செலுத்துவதா, அத்தனை விஷயங்களிலும் ஒரு தொய்வு ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு துர்பாக்கியமான ஒரு காலம் இந்த காலம். இதற்கெல்லாம் தீர்வு என்பது ஒன்று கிடைக்காதா என்று ஏங்கி தவிக்கும் அன்பர்களே, உங்களுக்கு தீர்வு உங்கள் கைகளிலே தான் இருக்கிறது. எப்படி உங்கள் பிரச்சனைக்கு காரணம் நீங்களாகவே இருக்கிறீர்களோ அதே மாதிரி அதற்கு தீர்வு உங்களிடத்திலே தான் இருக்கிறது. வருவது வரட்டும், எல்லாம் சிவார்ப்பணம் என்று சொல்லி எதற்கும் கவலைப்படாமல் இருக்க பழகி கொண்டு ஒரு யோகாசனம் அல்லது பிராணாயாம பயிற்சிகள் எல்லாம் மேற்கொண்டீர்களானால் உங்களுக்கு மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி உங்களுக்கு என்ன கிடைக்குமோ கிடைக்கும் என்ற நோக்கத்தை நீங்க மனசுல தன்னுடைய மூல மந்திரமாக அதை பிடித்து கொண்டீர்களானால் இந்த காலத்தை வெல்ல முடியும். தனிப்பட்ட ஜாதகங்களில் உங்களுக்கு அசுப கிரகங்களுடைய தசா புத்தியோ அல்லது சாதகம் அற்ற நிலையில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசா புத்தியோ நடந்தாலும் கூட இந்த அற்புதமான ஒரு பரிகாரம் உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு முன்னேற்றி கொண்டு செல்லும் என்பது மிகச்சிறந்த ஒரு சத்தியம். உங்களுக்கு ஏற்ற ஒரு நல்ல நாள் பார்த்து உங்களுக்கு அருகே இருக்கக்கூடிய விநாயகருடைய திருக்கோயில், அதுக்கு தெற்கு நோக்கி இருக்க வேண்டும், தனித்த சன்னதியாக இருக்க வேண்டும். இந்த தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய தனித்த சன்னதியில் காலை வேளையில் விரதங்கள் இருந்து அங்கே சென்று உங்களால் முடிந்த அளவு அந்த விநாயக பெருமானுக்கு மோதகங்கள் சமர்ப்பித்து உங்கள் வசதிக்கும் உங்களுடைய காலத்துக்கும் தகுந்த மாதிரி, சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய எண்ணிக்கை இருக்கட்டும். அது எவ்வளவு எண்ணிக்கை என்றதெல்லாம் கிடையாது. அங்கே அந்த விநாயக பெருமானுக்கு உங்களுடைய கொண்டு சென்ற மோதகங்களை சமர்ப்பித்து நைவேத்தியமாக செய்வித்து அதனை வரும் பக்தர்களுக்கு உங்களுடைய கரங்களால் கொடுத்தால் உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி எட்டி பார்க்கும்.
வசந்தம் உங்கள் வாசல் கதவை திறந்து உள்ளே வரும். ஆறுதல் உங்களுக்கு பல மாறுதல்கள் அளிக்கும் என்று சொல்லி அனைத்து அன்பர்களும் வாழ்க என்று சொல்லி இந்த பைரவ அருள் பார்க்கக்கூடிய இணைய அன்பர்கள் அனைவருக்கும் நல்லதொரு மகத்தான ஒரு மாண்புமிக்க ஒரு முன்னேற்றம், ஒரு அமைதி, ஒரு ஆனந்தம், ஒரு ஆளுமை, ஒரு ஆறுதல் எல்லாம் ஏற்பட வேண்டும் என்று சொல்லி குருமார்களுடைய பாதார விந்தங்களை பிரார்த்தித்து அவர்கள் பெருநாள் உங்களை வாழ்த்துவோமாக. நன்றி. ஓம்.